கட்டிடத்தின் பெருமைக்கு, இல்லத்தின் அழகிற்கு அற்புதமான டைல்ஸ் டிசைன்களால் வாடிக்கையாளர்களின் நல்ல அபிமானம் பெற்ற நம்ம ராஜபாளையம் அரவிந்த் செல்ஷன் செராமிக்ஸ், சங்கரன் கோவில் road, Rajapalayam. Cell nine eight nine four five seven four six five six.
A for apple என்கிறது இங்கிலீஷ், ஆ என்றால் அம்மா என்கிறது நம் அழகு தமிழ். ஆப்பிளில் ஆரம்பிக்கிறது இங்கிலீஷ், அம்மாவில் ஆரம்பிக்கிறது தமிழ். தமிழுக்கு வணக்கம், ராஜபாளையம் மக்களுக்கு சிறப்பு வணக்கம்.
ஏய்
ராஜபாளையம் பல்வேறு சிறப்புகளை கொண்ட மண். எத்தனை சிறப்புகள் இருந்தாலும் அதில் கூடுதல் சிறப்பு என்ன தெரியுமா? உங்களுடைய அன்பு தாங்க. உங்களை அன்புக்காக தான் நாங்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்கோம்ன்ற போது ராஜபாளையத்தில் கடல் இல்லைன்னு சொன்னாங்க.
ம் இப்படி தான் கைதட்டு வாங்குறீங்களா? இது தெரியாம ரொம்ப நேரம் மூச்சு முட்டை பேசிக்கிட்டு இருந்தேனே.
ராஜபாளையத்தில் கடல் இல்லைன்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா கடல் போல அமர்ந்திருக்கின்ற உங்களை அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
ஆச்சரியக்குறி.
எங்கள் நடுவர், நீங்கள் போலீஸினுடைய என்கவுண்டர்லேருந்து கூட தப்பிக்கலாம், இவருடைய கவுண்டர்லேருந்து தப்பிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ஏய்
ஆயிரம் பேர் கேள்வி கேட்கலாம், கேள்வி கேட்கறதெல்லாம் விஷயம் கிடையாது. கேட்ட கேள்விக்கு பதில் வரையக்கூடிய ஒரே ஆற்றல் யார்கிட்ட இருக்குன்னா நம்மளுடைய நடுவர்கள்ட்ட தான் இருக்குது. அவருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
தீர்ப்பு அப்படியே சாயுது அந்த பக்கமா.
கொடுத்துருங்க நடுவர்களே. இந்த குடும்பத்தினுடைய பிக் பாஸ் யார், கணவனா மனைவியான்னு கேட்டிருக்கீங்க. நியாயமாக யோசிச்சு பாருங்கள். இந்த பிக் பாஸ் வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் சில ஒற்றுமையும் சில வித்தியாசமும் இருக்குது. உண்மைனா கை தட்டுங்க. பிக் பாஸ் வீட்டில் பிக் பாஸ் சொல்கிறத அங்கே இருக்க யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் புருஷன் சொல்கிறத மனைவி கேட்க மாட்டாங்க.
அப்ப பிக் பாஸ் யாரு?
ஆனாலும் நாங்கள் தான் பிக் பாஸ். அதுக்கு நாங்கள் லாஸ்ட்டில் டிஸ்ட் வச்சுருக்கிறோம்.
ஓ ஓ பின்னாடி ட்விஸ்ட் இருக்கு.
ஆமாம், பிக் பாஸ் வீட்டில் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு ஃபுல்லாக கேமரா இருக்கும், நூற்றுக்கும் மேற்பட்ட கேமரா இருக்கும். நம்ம வீட்டில் அவ்வளோ கேமராலாம் கிடையாது. ஆனால் நம்ம வீட்டில் மனைவியோட கண்ணு மட்டும்தான் கேமரா. நீங்கள் அங்கே கூட தப்பிக்கலாம், இங்கே வீட்டில் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. பிக் பாஸ் வீட்டில் பாட்டு போட்டு எழுப்புவாங்க, நம்ம வீட்டில் மனைவி சவுண்டு போட்டு எழுப்புவாங்க. அங்கே சன்
அவ்வளோ நேரம் அவ்வளோ நேரம் ஏங்க தூங்குறீங்க?
<laughs> ஏதோ கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வந்து தூங்குறோம், அது உங்களுக்கு பிடிக்கலையா? அதெல்லாம் தாண்டி பிக் பாஸ் வீட்டில் சண்டே மட்டும்தான் நாமினேஷன். நம்ம வீட்டில் தினம் தினம் நாமினேஷன் தான். அங்கே இப்போ இந்த இந்த சீசனில் குறிப்பாக கண்டஸ்டன்ஸ்லாம் சரியில்லைன்னு சொல்லி வயல்காலில் சில பேரை உள்ளே அமிச்சாங்க. அவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் பழைய கண்டஸ்டன்ட்டே பரவாயில்லன்னு இருந்துச்சு. அது போல் ஆண்களாடைய நம்ம வாழ்க்கையில் ஒரு மனைவின்னு ஒருத்தரை கடவுளை அனுப்புகிறார். அவங்க உள்ளது வந்ததுக்கப்புறம் நம்ம முரட்டு சிங்கிளாக இருந்தப்பயே வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னு ஒவ்வொரு ஆண்களையும் ஃபீல் பண்ண வைக்குது அப்படின்னு சொன்னால்,
அவங்க வரும்போதே வைல்டு கார்டில் தானங்க வந்தாங்க, வைல்டா.
ஆனால் நடுவர்களே, பிக் பாஸ் வீட்டில் ரூல்ஸ் அவர் போடுவார். இவங்க சொல்கிற மாதிரி வீட்டில் நம்ம வீட்டில் மனைவி தான் ரூல்ஸ் போடுவாங்க. ஆனால் என்ன தெரியுமா பெரிய கொடுமை? அரசியல் கட்சியோட கொள்கையும் மனைவி போடுற கண்டிஷனும் ஒன்று, ரெண்டுத்தையும் கேட்கலாம், பின்பற்ற முடியாது.
ஏய்,
இந்த கிரிக்கெட்டில் டக்வர்த் லூயிஸ்னு ஒரு விதி இருக்குது. இந்த விதி என்னன்னு கிரிக்கெட்டினுடைய கடவுள் சச்சினுக்கும் தெரியாது, டோனிக்குமே தெரியாது. அது போல தான் நம்ம வீட்டில் ஒரு ரூல்ஸ் இருக்குது. நம்ம தப்பு பண்ணாலும் அவங்க தப்பு பண்ணாலும் சமாதானம் பண்ண வேண்டியது என்னவோ புருஷன் தான் அப்படின்ற போது,
அதாவது அவ என்ன அடிக்க என்ன அவ அடிக்க, அவ என்ன அடிக்க என்னை அவ அடிக்க,
ஆமாம், கடைசி வரைக்கும் நாங்கள் தான் அடி வாங்குவோம். ஆனாலும் ஏன் தெரியுமா நாங்கள் சொல்கிறோம், ஆனாலும் பிக் பாஸ் வீட்டில் அவர் பேச்சை யாரும் கேட்கலனாலும் அவர் தான் அங்கே பிக் பாஸு. அதே போல் நம்ம வீட்டில் நம்ம பேச்சை அவங்க மதிக்கலை அப்படின்னாலும் அவங்களுக்கு விட்டு கொடுத்து வாழ்கிறோம் பார்த்தீங்களாங்க, ஆண்களாகிய கணவர்கள் தான் பிக் பாஸ் அப்படின்ற உண்மையை சொல்லத்தான் நான் வந்திருக்கிறேன். எனக்கு இந்த கல்யாணத்தை யார் கண்டுபிடிச்சான்னு உங்களுக்கு தெரியுமா?
எவனோ பாதிக்கப்பட்டவன் தான், அவனை தான் தேடிட்டு இருக்கேன் ரொம்ப நாளா.
ராத்திரில் தனியாக தூங்க பயந்த யாரோ ஒருத்தன் தான் இந்த கல்யாணத்தை ஒன்றையே கண்டுபிடிச்சிருக்கணுன்றதான் என்னுடைய இதுவே.
அப்ப பக்கத்துல பெண்கள் இருந்தா தான் தைரியமா தூங்க முடியும்னே தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலாக கபிலா வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி என்னுடைய திருமணத்தெல்லாம் சொல்லி அம்பானி பையன் கல்யாணம் பண்ண அன்னைக்கு தான் அருண் கல்யாணம் பண்ணார், அம்பானி கல்யாணத்தை உலகமே பார்த்துச்சு, அருண் கல்யாணத்தை ஒரு பய பார்க்கல அப்படின்னாங்க. அவங்க கேள்வி என்னன்னா மனசுக்குள்ளே உனக்கு எதுக்கு பொண்டாட்டி அப்படின்றது தான். இந்த மனைவியும் மொபைலும் ஒன்று.
ம்
கொஞ்ச நேரம் இல்லை அப்படின்னா நிம்மதியாக இருக்கும், ஆனால் இல்லாமல் இருக்க முடியாது. அதுக்காக தான் நாங்கள் வச்சுருக்கிறோம்.
வர் வர்றது பூரா ராங் காலா இருக்குது.
இந்த மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த மனைவி அமைதியாய் அமைவதெல்லாம் கடவுளுக்கே கிடைக்காத வரம். ஆனாலும் சரமாச்சு சொல்கிற இந்த கொரோனா வந்துச்சு நடுவர்களே. கொரோனா வந்தபோது உலகமே பயந்தாங்க.
தம்பி, இந்த பேச்சு பூரா வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, அது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அங்கே பேச முடியலன்னு தான் இங்கே வந்து பேச வந்தேன்.
சிறப்பு சிறப்பு.
அதையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கோதை ஈவெண்ட்ஸில் போடுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் வேறு மாதிரி ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். கொரோனா வந்தபோது உலகமே பயந்துச்சு. ஆனால் நம்மால் தமிழன் பயப்படவே இல்லை. தெரியுமா? ஏன் தெரியுமா? போடா என் சிப்ஸு, நாங்கள் வாழ்கிறதே மனைவின்ற கொரோனா கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், போவையா அங்கிட்டு நம்மால் காமெடி பண்ணிட்டு இருந்தான்.
ஏய்
ஆனால் நீங்கள் எங்களை தப்பாக நினைக்கக்கூடாது. நாங்கள்லாம் வந்து ரொம்ப எங்களுக்கு வரக்கூடிய மனைவியை ரொம்ப அழகாக பார்த்தோம். அவங்க சாம்பாரில் விழுந்த பல்லி மாதிரி இருந்தாலும் சாய் பல்லவி போல் நாங்கள் கொண்டாடுவோம். இந்த மனைவியும் ஹெல்மெட்டும் ஆண்களும்
எப்பா, ஒய்ஃபு சாய் பல்லவி மாதிரி இருக்கணும், நீ ஹிருத்திக் ரோஷன் மாதிரி இருக்கணும்லப்பா. அது என்னப்பா அநியாயமா இருக்கு? நீ வந்து ஒய்ஃபு மட்டும் உங்களுக்கு அப்படி இருக்கணும்.
நம்பிட்டு இருந்தேன். அதாவது ஆண்கள் நாங்கள் எல்லாருமே கணவர்கள் எல்லாமே ரொம்ப அழகாக தெளிவாக இருக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் மனைவியும் ஹெல்மெட்டும் ஒன்று, ரெண்டையும் தலையில் தூக்கி வச்சா வாழ்க்கையில் பொழைச்சிக்கலாம் அப்படின்ற வித்தை தெரிஞ்சவங்க தான் நாங்கள். நீங்கள் நியாயமாக யோசிச்சு பாருங்கள், வீட்டில் மனைவி பளிங்கு கல் மாதிரி ரொம்ப அழகாக இருப்பாங்க, ஹஸ்பண்ட் கரிச்சட்டி மாதிரி இருப்பார். ஆனாலும் ஹஸ்பண்ட் மாதிரி ஒரு குழந்தை வேணும்னு பெண்கள் நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த நல்ல மனசுக்கு சொந்தக்காரங்க தான் ஆண்கள். அப்படின்ற போது நாங்கள் தானே குடும்பத்தினுடைய பிக் பாஸு.
ஏங்க, பெண்கள் இப்படி நினைச்சாங்கன்னா ஆண்களுக்கு பிடிக்கும். உங்க காமெடி மட்டும் காமெடியா இருக்கு, என்னங்க இருக்கு? பெண்கள் வந்து எனக்கு இந்த வீட்டுக்கார மாதிரி ஒரு பிள்ளை ஒன்று நினைச்சாங்கன்னா அவங்க தானே பெருந்தன்மை.
இருந்தாலும் நாங்கள் அந்த அளவுக்கு அன்பாக இருந்திருக்கிறோன்றது தான் உண்மை.
ஓ,
நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் பெண்களில் நம்ம வீட்டில் இருக்காங்கல்ல, யார் மனைவின்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்தில் சமாதானமானா அம்மா, பத்து நிமிஷத்தில் சமாதானமானா சகோதரி, பாஞ்சு நிமிஷத்தில் சமாதானமானா தோழி, அரை மணி நேரத்தில் சமாதானமானா காதலி. உங்களுக்கு சமாதானமாக வாய்ப்பே கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் மனைவி.
ஒரு மந்திரவாதி என்ன பண்ணா, ஒரு டம்ளர் தண்ணியிலேருந்து கட்சி படுத்தான். எல்லாம் ஏன்னு கை தட்டினாங்க. பக்கத்தில் இருந்த ஒருத்தன் முறைச்சி பார்த்துருக்கான். அதுக்கு இவன் கேட்டிருக்கான், ஏண்டா ஒரு டம்ளர் தண்ணியிலேருந்து இம்மா பெரிய கட்சி படுக்கிறான், நீ என்னடா முறைச்சி பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு நம்மால் சொல்லிருக்கிறான், இவன் எம்மாத்திரம் ஒரு டம்ளர் நிறைய தண்ணியிலேருந்து ஒரே ஒரு கட்சிப்பு தான் எடுக்கிறான், என் பொண்டாட்டிலாம் ரெண்டு சொட்டு கண்ணீர் ஒரு பட்டு புடவையே எடுப்பா அப்படின்னு. நானா பெண்களுக்கு என்னவோ காஞ்சிப்பட்டு ஆரணிப்பட்டு பனாரஸ் பட்டு அதை வாங்கி கொடுக்குற ஆண்கள் கஷ்டப்பட்டு கடன்பட்டு வெக்கங்கட்டு துன்பங்கட்டு வாங்கி கொடுத்துட்டு இருக்கோமா இல்லையா?
ம் ம் ம்
அதெல்லாம் தாண்டி என் மனைவிலாம் கல்யாணம் ஆச்சு எனக்கு இப்போ தான். போன முறை ராஜபாளையத்துக்கு இதே இடத்துல பேச வந்தேன் கல்யாண மாலை நிகழ்ச்சிக்காக. அப்போ நான் புது மாப்பிள்ளை, இப்போ நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹேண்டாக வந்திருக்கிறேன்.
ஏய் அடி அடி பலமோ.
ஆமாம், ஏன் ஆமாம் அடி வாங்கியிருக்கிறேன். என்ன அடின்றீங்க, அத்தனை அடி வெளில சொல்ல முடியாது.
ம்
என் மனைவி கல்யாணமான புதுசில் கேட்டா, ராஜபாளையத்தில் Pattimandram லாம் முடிச்சு நல்லா சம்பாதிச்சுட்டு போனோடனே, மாமா மாமா இந்த வாரம் ஃபுல்லாக என்னை துணி கடைக்கு கூப்பிட்டு போங்க, அதுக்கு அடுத்த வாரம் ஃபுல்லாக நகை கடைக்கு கூப்பிட்டு போங்கண்ணா. நான் சொன்னேன் போகலாமா, அதுக்கு அடுத்த வாரம் ஃபுல்லாக கோயிலுக்காக போகலாம் அப்படின்னு. ஏன் மாமா அப்படின்னா, பிச்சை எடுக்க தான் அப்படின்னு.
ம்
ஆனால் நாங்கள் அதுக்காக பெண்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்காங்க, எல்லாமே அவங்கள மகிழ்ச்சிப்படுத்தி பெண்களுடைய பார்வையை கடைக்கன் பார்வைன்றாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க பார்வை எப்பயுமே துணி கடை, நகைக்கடை, பூக்கடை அப்படின்னு ஏதாவது ஒரு கடையை நோக்கி தான் இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஓ, அந்த கடைக்குன்னா கடையிலே கண் வச்சிருப்பாங்க.
ஆமாம். ஆனால் இப்போ பெண்களுக்கு துணிக்கடை, நகைக்கடை, பூக்கடை எல்லாம் வாங்கி கொடுத்த அப்பாவி ஆண்கள் அடகு கடை, மதுக்கடை, சாக்கடையில் உழுந்து கிடக்கிறான்.
ஏங்க, அவர்கள் வந்து அப்படி ஒரு பட்டாடை அணிந்து நிறைய நகை நட்டோட போனா தாங்க வீட்டுக்காரர் நல்லா வச்சிருக்காரு, நாட்டில் நாலு பேர் உங்களை நல்லா பேசுவாங்கிறக்கா அப்படி போறாங்கங்க.
நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனால் நான் கேட்குறேன், எந்த பெண்கள் சேலையை கட்டி அழகு பார்க்குறாங்க? அதை பீரோவில் வச்சு அழகு பார்த்துட்டு இருக்கிறது தான் பாதி பெண்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு
நாலு நாலு இடத்துக்கு கூட்டு போனா தானே.
அந்த அம்மா என்ன பண்ணுது, யூடியூப்பில் டூர்னு போடுது நடுவர்களே.
ஆ
ஒரு அம்மா டூ டூர் போட்டுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் ஃபுல்லாக எங்கள் வீட்டில் ஹோம் டூர் போட போகிறேன் அப்படின்ட்டு என் வீட்டில் எந்த நகை இருக்குது, எங்கே வச்சுருக்காங்க, என்ன லாக்கரில் இருக்காங்கன்னு வச்சிருச்சு, எல்லாம் காட்டுருச்சு. அடுத்த வாரம் ஃபுல்லாக ட்ரெஸ் கலெக்ஷன் போட்டுச்சு. அடுத்த வாரம் ஃபுல்லாக ஜுவல் கலெக்ஷன் போட்டுச்சு. அப்புறம் சொல்லிச்சு, மூணு வாரமாக வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு சுற்றி காட்டிகிட்டு இருக்கேன், உங்களுக்கு போர் அடிக்கும், நான் அடுத்த ஒரு வாரம் ஊட்டியில் போய் டூர் போகிறேன். இந்த அம்மா ஊட்டியில் டூர் போட்டுச்சு. திருடன் பார்த்தான், இந்த அம்மா வீட்டுக்கு டூரை போட்டான். இன்றைக்கி இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க தான் குடும்பத்தினுடைய பிக் பாஸ்ன்னு நான் கேட்குறேன். அதெல்லாம் தாண்டி உண்மையிலே ஆண்கள் நாங்கள் பாவம். கல்யாணத்துக்கு முன்னாடி உலகத்தையே
ஓ, ஆண்கள் நாங்க பாவம் சொல்லாதீங்க, ஆண்கள் நாம பாவம் சொல்லுங்க.
நாம பாவம்.
அவர் என்னை முறைச்சு பார்க்கிறாரா இல்லையா?
இங்கே உட்காந்துருக்காங்களே இவங்களுக்கு சேர்த்து பேசுகிறேன். உண்மையிலே ஆண்கள் ரொம்ப பாவங்க. ஏன்னா உலகத்தையே மாற்றணும்னு நினைப்போம், ஆனால் அந்த டிவி ரிமோட்டை கூட மாற்ற முடியாது. அப்படி தான் கணவன் வீட்டுக்குள்ளே வந்தான், மனைவி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா, எப்பயும் நாடகம் தான் பார்க்குறா. கணவனுக்கு கோபம் வந்துருச்சு. ஏம்மா நீ இப்படியே நீ பார்த்துக்கிட்டு இருந்த நான் தூக்கில் தொங்குவேன்றான். அதுக்கு இந்த அம்மா சொல்கிறது, தொங்குறதான் தொங்குற, கொஞ்சம் ஓரமாக தொங்கு, டிவி மறைக்குது அப்படின்னு. எவ்வளோ பெரிய இதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்றது தான். அதெல்லாம் தாண்டி இந்த சாப்பாடு, இங்கே பிக் பாஸ்ன்னு பேசுகிறாங்களே, காய்கறி விலை தெரியுமா அது தெரியுமா நாங்களா, முதல்ல இவங்க சமைக்கிறாங்களா?
ஏங்க அதுக்கு முதல்ல பதில் தெரியுமா? அதை சொல்லுங்கங்க.
பதில் தான் அங்கேயே சொல்ல முடியாம தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இங்கேயும் வந்து பதில் கேட்டா.
ஏன் அவ்வளோ கூர்ந்தா ஏன் இங்கே குத்த வச்சிருக்கேன் அப்படின்றீங்களா?
ஆனால் ம நடுவர்களே, என் மனைவிலாம் நீங்கள் பாராட்டணும். இன்னைக்கு காலைல எங்கள் வீட்டில் மூணு வகையான சட்னி, மூணு வகையான சட்னி செஞ்சாங்கன்னா கை தட்ட வேணாமா?
ஆ
கை தட்டுங்க.
ம் மூணாவது சட்னி நீங்க தானா?
சரி, கை தட்டினீங்களா என்ன சட்னின்னு கேட்டிங்களா? தேங்காய் சட்னி, கார சட்னி, மல்லாட்டை சட்னி நினச்சிங்களா? கிடையாது. இந்த ஃப்ரிட்ஜுன்னு ஒரு கருமத்தை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நேற்று வச்சது, முந்தா நேற்று வச்சது, போன வாரம் வச்சது, போன மாதம் வச்சது, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், அது ஃப்ரிட்ஜால் நகராட்சி குப்பை தொட்டியா?
ம்
நகராட்சி குப்பை தொட்டி கூட கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுவும் என் மனைவி கேட்டால், நான் கேட்டேன் ரொம்ப ஆசையாக, ஏம்மா பொட்டுக்கடலை சட்னி செய்யின்றேன். அதுக்கு என் பொண்டாட்டி கேட்குறா, ஸ்டிக்கர் போட்டா குங்குமம் போட்டான்னு கேட்குறாங்க.
ம்
எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கைன்றதுதான் அதெல்லாம். அதுவும் என் ம மனைவி இருக்கா பாருங்க, என் மனைவிலாம் அகராதி பிடிச்சவ.
ம் அகராதி படித்தவளா இருப்பாங்க.
ஏன் தெரியுமா?
நீங்க நான்
அகராதி படித்தவங்க, ஆனால் அகராதி பிடிச்சவங்க.
ம்
எங்கேயாவது அவசர அவசரமாக வேலை கிளம்பலான்னு கிளம்புவோம், சுட சுட கொதிக்க கொதிக்க டீயை கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம்
சரி, இன்றைக்கி ஒரு வேலையும் இல்லை, நிம்மதியாக உட்காந்து ரிலாக்ஸாக குடிப்போன்னு உட்காந்துருப்பேன். நல்லா ஆறி போன டீயை கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதுதான் குடும்பத்தினுடைய பிக் பாஸ்ன்றதை தான் கேட்குறேன். அதுவும் தோசை கருகி போய் இருந்துச்சு. இது என்னம்மா கருகி போய் கிடக்குன்னு கேட்குறேன். என் மனைவி சொல்கிறாங்க, நான் வர வர அழகாயிட்டே போகிறேன் அப்படின்னாப்புல. எதை வச்சு சொல்கிற? பாருங்க, நான் அழகாக இருக்க பொறாமையில் இந்த தோசை கூட கருகி கிடக்கு அப்படின்ற அளவுக்கு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற.
நீங்கள் வந்து இந்த மனைவி பற்றி சொல்லக்கூடிய காமெடி எல்லாமே உணவுப் பொருட்கள் தொடர்பாகவே சொல்லிட்டே இருக்கீங்க, சாப்பிட்றது சமைக்கிறது தொடர்பாக. ஒரே ஒரு நாள் நீங்கள் சமைச்சு போடுங்களேன், அந்த தோசை கருகுதா சிவப்பு தான் பார்ப்போம். ஒரே ஒரு ஒரே ஒரு நாள்.
நாங்கள் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே இவ்வளோ கணவர்கள் இருக்காங்கல்ல, நான் எல்லாரையும் ஃப்ளாஷ்பேக் கூப்பிட்டு போட்டோமா?
ம் ம்
நீங்கள் எல்லாம் உங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சுன்னு தெரியாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாளில் கல்யாணம் ஆயிருக்கும்.
அதை ஏங்க அதை ஏங்க ஞாபகப்படுத்துறீங்க?
ஞாபகப்படுத்துகிறோம். இந்த ஃப்ளாஷ்பேக் போங்க, டைம் போயிட்டீங்க, உங்கள் கல்யாணமான புதுசு. இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் வீட்டில் உட்காந்து ஜம்முன்னு டிவி பார்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் புது மனைவி என்ன பண்ணுறாங்க? வந்த ஒரு மாதத்தில் பின்னாடி தோட்டத்தில் பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதை விட்டுருங்க, அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கீங்க.
பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கேன்.
உங்கள் மனைவி என்ன பண்ணுறாங்க? அவங்க ஜம்முன்னு உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான்
ஏங்க, அவங்க பாத்திரம் தேய்ச்ச போது குடும்ப தலைவியா தெரிஞ்சது, நீங்க பாத்திரம் தேய்க்கும் போது ஏன் உங்களுக்கு அவமானமா தெரியுது?
நாங்கள் சந்தோஷமாக தான் செய்கிறோன்றதான் நாங்கள் சொல்கிறோம்.
இல்ல, அது எதுக்கு பிளாஷ்பேக் போய் சொல்றீங்க? நான் பெருமையா வந்து பாத்திரம் தேய்க்க எங்க வீட்டுல சொல்ல முடியாது. நான்லாம் எவ்வளவு பெருமையா சொல்றேன்.
அப்புறம் தலைப்பு பேசி தான் நடுவில் ஆகணும். எனக்கு என்ன நடுவில், நாங்கள் எப்பயும் ஒரே மாதிரி இருப்போம் கணவர்கள். ஆனால் மனைவி எப்படி தெரியுமா? ஸ்டார்டிங்கில் லோன் கொடுக்க வந்த தனியார் வங்கி அதிகாரி மாதிரி சிரிக்க சிரிக்க பேசுகிறாங்க. ஒரு கட்டத்துக்கு ஆனதுக்கப்புறம் கடன் வசூலிக்க வந்த அடியாள் மாதிரி மாறிடுறாங்க.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, பினிஷிங் தெரியல.
ஆமாம், ஃபினிஷிங் தான் சரியில்லை. உண்மையிலே கணவர்கள்லாம் பயந்து குடும்பத்துக்கு விட்டு கொடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வாழ்க்கை ஒரு வட்டம்னு நான் அங்கே வச்சு சொல்லட்டுங்களா? கற்பாம்பூச்சிக்கு எலியை கண்டா பயம், எலிக்கு பூனையை கண்டா பயம், பூனைக்கு நாயை கண்டா பயம், நாய்க்கு மனுஷனை கண்டா பயம், மனுஷனுக்கு அவன் மனைவியை கண்டா பயம், அவன் மனைவிக்கு கற்பாம்பூச்சியை கண்டா பயம். வாழ்க்கை ஒரு வட்டம்னு குடும்ப வாழ்க்கை எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கு. முன்னெல்லாம் கல்யாணமான புதுசில் தலை தோட்டி விடுவா, எங்கேயா மழையில் நனைஞ்சிட்டு வந்தேன்னா. இப்போ சொல்கிறா
இவ் இவ்வளவு நடந்திருக்கு,
இப்போ சொல்கிறா
அவ்வளவு நடந்த பிறகு இவ்வளவு நொல்ல அகராதி பிடிச்சவன் சரிங்களா?
இப்போ
தலையை தோட்டி விட்டும் போது ரெண்டு அமுக்கு அமுக்கியிருந்தாங்கன்னா ஒழுங்கா இருந்திருக்கும் புள்ள.
இப்போ சொல்கிறா மழை பெஞ்சு நனைஞ்சு வரேன், மூதேவி நின்றுட்டு வர வேண்டியது தானே அப்படின்றா. அப்படி வாழ்க்கை மாறிடுச்சு. அதுக்காக நீங்கள் அந்த வந்து நான் அமைதியாக இருப்பேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான்லாம் பயங்கரமாக கோவப்படுவேன், பயங்கரமாக கத்துவேன். எப்போ தெரியுமா கத்துவேன்? என் மனைவி கிச்சனில் வந்து இது மிக்சி போட்டுட்ருப்பா சவுண்டாக. அப்போ நான் ஹாலில் உட்காந்து கத்துவேன், எனக்கு கேட்காது.
அதெல்லாம் தாண்டி டீ குடிக்கிறோன்றாங்களே, எங்களுக்கு கோவம் வரும். வர்ற கோவத்துக்கு இப்போ என்ன பண்ண போகிறோம் பார் அப்படின்னு கத்துவோம். அப்படி ஓரமாக முக்கில் ஒரு டீ கடையில் போய் உட்காந்து டீயை குடிச்சிட்டு உட்காந்துருப்போம். நல்லா யோசிப்பேன், ரொம்ப நாளாக பத்து நிமிஷம் உட்காந்து யோசிப்பேன், என்ன கோவம் வந்தாலும். இதுக்கு முன்னாடி கோவம் வந்தப்போ என்னத்தை கிழிச்ச? ஒன்றும் கிழிக்கல. அப்போ இப்போ மட்டும் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது, விட்டு கொடுத்துட்டு போ அப்படின்னு வாழ்க்கையை வாழ்கிறதுனால தானே எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்ற போது நான்லாம் என் மனைவியை அழகாக சமாளித்து வாழ்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுக்கும் தெரியும், உலகத்திலே நீங்கள் எப்போ தெரியுமா சந்தோஷமாக இருப்பீங்க? உங்கள் மனைவி ஒரு வாரம் ஊருக்கு போவாங்க பாருங்க, அப்போ தான் ஜனகராஜ் மாதிரி என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதுவும்
ஒரு வாரம் ஊருக்கு போனால் சந்தோஷமா இருப்பீங்க. ஒரு வாசம் ஒரு மாசம் ஊருக்கு போனாங்கன்னா நாரி போயிரும் வீடு.
<laughs> ஆனால் அந்த ஒரு வாரமே அவங்க நிம்மதியாக நம்மளை விட மாட்டாங்க. ஏன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயும் பஸ் ஸ்டாண்ட்லேயும் நீங்கள் கணவர்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே சிவாஜி கணேசன் தோத்துருவார், முகத்தில் சோகம், மனசுக்குள்ள சந்தோஷம் அப்படின்ற மாதிரி.
என்னப்பா ஊருக்கு போறியே, எப்படி பாப்பு, ஒரு வாரம் என்னப்பா சமாளிப்பு?
ஆஹா, உங்கள் நீங்கள் ஒரு பல்துறை வித்தகர், நீங்கள் அரசியல் விமர்சகர் நினச்சேன், நீங்கள் பட்டிமன்ற நடுவர்ன்றதை இப்போ கண்டுபிடிச்சோம்.
பல்துறை.
அதை தாண்டி மிமிக்ரி ஆர்டிஸ்டாகவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க.
நானும் அதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்ல நின்னேப்பா, அதை சொன்னேனப்பா.
<laughs> அனுபவம் பேசுது. ஆனால் அப்படி போன மனைவி நிம்மதியாக விட மாட்டாங்க. அப்படிதான் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு புருஷனுக்கு கால் பண்ணான், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நம்மால் என்ன பண்ணுவான், நேரில் தான் ஒன்றும் பண்ண முடியலன்னு மனைவி ஃபோட்டோவை செவுத்துல மாட்டி வச்சு பொம்மை துப்பாக்கியில் சுட்டுட்டு இருந்தான். இது எங்கேயோ போய் அடிச்சுது. அவங்க அங்கேருந்து கேட்டாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இவன் சொன்னான் அழகா, நம்மால் சொன்னான், சுட்டான், அது எங்கேயோ போய் அடிச்சுது, I miss you D செல்லம் அப்படின்னு எங்கள் கோவத்தெல்லாம் காட்டாமல் விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கோமே.
ஆடா,
நிறைவாக இப்படி சொல்லி முடிக்கிறேன். நம்முடைய ஒபாமா அவர்கள் ஒரு புகைப்படத்தை பார்த்துருப்பீங்க. என்னென்னா, கொடை பிடித்துட்டு போவார். அவர் அமெரிக்கா ஜனாதிபதியாக இருந்தபோது தன்னுடைய மனைவிக்கு கொடை பிடித்து போவார். ஏன்னா எல்லா ஆண்களுக்கும் தெரியும், ஆமாம், ஊருக்கே பருப்புனாலும் வீட்டில் தொடப்பம் தான்னு சொல்லுவாங்க.
அதனால தான் அமெரிக்கா அதிபர் ஆனாரு. ம்
பாரதியாரும் பாரதிதாசனும் ஒரு முறை கவிதை சம்மந்தமாக ஆய்வில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்போ பாரதியாருக்கு பசிக்குது. பாரதிதாசன் கேட்குறாரு, நம்ம வேணா பால் காய்ச்சி குடிக்கலாமா அப்படின்னு. ரெண்டு பேரும் சேர்த்து அடுப்பை பற்ற வச்சிருக்கிறாங்க. அந்த படுக்க அந்த அடுப்பை பற்ற வைக்க மட்டுமே அரை மணி நேரம் ஆயிருக்கு. அப்போ பாரதியார் பாரதிதாசன் சொன்னாராம், நான் கூட என் மனைவி செல்லம்மாவை அடிக்கடி திட்டுவேன், ஒரு காஃபி போட்டு கொடுக்க உனக்கு இவ்வளோ நேரம் ஆகுதான்னு. ஆனால் நமக்கு இப்போ தான் தெரியுது, நம்மெல்லாம் பெண்களுடைய கால் தூசுக்கு சமானம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலைல எழுதினாராம், பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடான்னு எழுதினாருன்னு சொன்னால், இன்றைக்கு உண்மையிலே ஒவ்வொரு கணவர்களும் எல்லாமே பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து வாழ்கிறாங்க. ஏன்னா
பாஸ், நீங்க எதிரணிக்கா விளையாடிட்டு இருக்கிறீங்க. நீங்க எந்த பக்கம் கோல் போறீங்க கூட தெரியாம நீங்க என்ன பாஸ்?
இல்லை, அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா மனைவி ஜெயிக்கணும்னு நினச்சா மூணு வேளை சாப்பாடு கிடைக்கும், மனைவியே ஜெயிக்கணும்னு நினச்சா உப்புமா கூட கிடைக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் அந்த பிக் பாஸாக இருந்தாலும், ஒரு பவர் இல்லாத பிக் பாஸாக இருந்தாலும் நாங்கள் தான் குடும்பத்தினுடைய தலைவராக இருந்துகிட்டு இருக்கோம். அதெல்லாம் தாண்டி நான் எப்படி சொல்கிறேன், நாங்கள் இவ்வளோ சொல்கிறேன்ல, ரொம்ப இறங்கி போயிட்டீங்க, டீமே மாறி பேசுறீங்கன்றல. நான் சொல்கிறேன், பொண்டாட்டிக்கிட்ட ஒருத்தர் இறங்கி போனால் அவங்க தோற்று போனதா வரலாறே கிடையாது அப்படின்னு உலகத்துக்கே தெரியும்னு சொன்னால், இன்றைக்கு குடும்பங்களுக்காக நாங்கள் எல்லாம் விட்டு கொடுக்குறோம். அதை தாண்டி கபிலா சொன்னாங்க, ஆண்களை என்ன செய்றீங்க செய்றீங்கன்னு. இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்களில் அந்த பெண்ணை அந்த கணவர் திருமணமான பிறகு படிக்க வைக்கக்கூடிய எத்தனை பேர் பார்த்துருக்கோம், எத்தனை பேர் படிக்க வச்சிருக்கிறாங்க. ஸ்ரீபதினு ஒரு பெண் சமீபத்தில் பழங்குடி இனத்திலிருந்து வரக்கூடிய முதல் நீதிபதியாக அவங்க ஆனாங்க. அதில் என்ன தெரியுமா, அந்த பெண் கர்ப்பமுற்று குழந்தை பெற்ற ஒரு நாள் கழித்து தேர்வு. அந்த பெண்ணினுடைய கணவர் ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர். அவர் இதுக்காகவே, அந்த பெண்ணுக்காகவே ஒரு ஆம்புலன்ஸை ரொம்ப பிரத்யேகமாக வடிவமைத்து அந்த பெண் வந்து அந்த தேர்வு எழுதுகிற மாதிரியான எல்லா விஷயங்களையும் பார்த்து பத்திரமா செஞ்சிருந்தார். இன்றைக்கு அந்த பெண் நீதிபதியாக ஆயிருக்கிறாள்னு சொன்னால் ஒவ்வொரு பெண்ணுக்கு பின்னாலும் அந்த கணவன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர்கள் இருக்கிறாங்க. இங்கே கூட பார்த்தீங்கன்னா நம்ம பேச்சாளர் கவிதா ஜவஹர் அக்காவுடைய ஹஸ்பண்ட் ஜவஹர் சார் இருக்கிறாரு.
ம்.
இன்றைக்கு கவிதா அக்காவனுடைய பின்புலமாக அவர் இருந்துகிட்டு இருக்காரு. அப்படின்ற போது இப்படி எத்தனையோ உதாரணங்கள் இருக்கிறது. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள ஜெயிக்க வச்சு அழகு பார்ப்பது தான் நாங்கள் அப்படின்ற போது இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். கணவன் அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, கண் கூட்டல் அவன், கண்ணை போன்று பாதுகாப்பவன்னு சொல்லி, ஒரு கணவன் ஒரு மனைவி மழை போல அழுவாள், கணவன் தன் துன்பம் தன் மனைவிக்கு தெரியக்கூடாதுன்னு மழையில் அழுவான்னு சொல்லுவாங்க. அப்படின்ற போது இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்களுடைய மிகப்பெரிய பாதுகாவலனாக இருக்கக்கூடியது அந்த கணவன் தான்.
ஏ.
அப்படின்ற போது அந்த பெண் ஆயிரம் சொன்னாலும் அந்த வீட்டினுடைய பிக் பாஸ் கணவனே என்று நடுவு நல்ல திருப்பி கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு, ஒளிப்படைத்த கண்ணினாய் வா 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 என்று அழைத்து பேச வைத்து வீசிவிட்டு வேடிக்கை பார்த்தவங்களை அத்தனை பேருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ், ஜெய்ஹிந்த்.
கட்டிடத்தின் பெருமைக்கு, இல்லத்தின் அழகிற்கு அற்புதமான டைல்ஸ் டிசைன்களால் வாடிக்கையாளர்களின் நல்ல அபிமானம் பெற்ற நம்ம ராஜபாளையம் அரவிந்த் செல்ஷன் செராமிக்ஸ், சங்கரன் கோவில் road, Rajapalayam. Cell nine eight nine four five seven four six five six.